குறிப்பாக பெண் எடுக்கவோ பெண் கொடுக்கவோ இங்கே மறுக்கிறார்கள். குறிப்பாக பெண் எடுக்கவோ பெண் கொடுக்கவோ இங்கே மறுக்கிறார்கள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் உட்கோட்டை கிராமத்திற்கு ராஜேந்திர சோழன் மன்னனுடைய அரண்மனை இங்கே இருந்து அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டுள்ளது. ஆகவே தமிழக அரசு ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் அமைத்து கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உட்கோட்ட பகுதிகளுக்கு கொரோனா காலத்துக்கு முன்பு ஏராளமான அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் வந்து சென்றதை தற்போது நிறுத்திவிட்டார்கள். ஆகவே மீண்டும் அந்த பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் இப்பகுதி மக்களுக்கு போக்குவரத்து வசதி என்பது இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண் எடுக்கவோ பெண் கொடுக்கவோ இங்கே மறுக்கிறார்கள். நோயாளிகள், வயதானவர்கள் இன்றைக்கு மருத்துவ சிகிச்சை செல்வதற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே பேருந்தை இயக்குவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும்.
மீண்டும் இயக்கு கும்பகோணம் பேருந்தை, கும்பகோணம் பேருந்தை வானத்திரியம் குப்பம் வழியாக இயக்கிடு. வானதிரிய குப்பம் வழியாக இயக்கிடுக, இயக்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு. மாளிகை மேட்டிலே ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் அமைத்து கொடு.
ஒருத்தர் போட்டாங்க. இப்பதான் யூனியன் ஆபீஸ்ல இருந்து ஒரு ஏறி வந்திருக்காங்க. நிதி வந்தாதானே செய்ய முடியுங்கிற கேள்வி ஏற்கனவே இருந்தது. நியாயம்தான்.